இந்த கன்றாவியா? எல்லாரும் கோயிலுக்கு சாமி கும்பிடத்தான் வருவாங்க. இவ என்னடானா கொஞ்சத்துக்கு வந்திருக்கா.
சிங்கத்தர,
பாத்தீங்களா ஐயா, சிங்கத்துறன் என் பேரை சொல்லி கத்துறா. நான் அப்பவே சொன்னேன், தங்கச்சிமா இது ஒழுக்கமான ஊரு, இங்க உன் முந்தானை விரிக்காதுன்னு. கேட்டாளா? அஞ்சு ரூபாய்க்கு பறி போன கற்ப அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காதுன்னு அப்பவே சொன்னேன். அன்னைக்கு இதே மாதிரி தான் கத்தனா.
இவன் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, எல்லாம் போய்.
சீதா, உன்னை கையும் களவுமா புடிச்சதே இவங்க தான். அவங்க கிட்டே அதை நம்பாதீங்கன்னு சொன்னா எப்படி? இதோ பாருமா, வீதிக்கு ஒரு விடலை பையில வச்சுக்கிறதா உன் வேலைன்னு எனக்கு நல்லா தெரியும். அழிஞ்சு போன கொள்ளையில குதிரை மேஞ்சா என்ன, கழுத மேஞ்சா என்னன்னு நான் போயிடுவேன். ஆனா இவங்க உங்களுக்கு மான மரியாதைன்னு ஒண்ணு இருக்குல்ல.
அது எப்படிங்க நீங்களும் சொல்லிட்டீங்களே, இல்லாம இருக்குமா?
அவ கள்ள காதுல கண்டுபிடிச்சதே நீங்க தான். இனிமே உங்க பாடு அவ பாடு, நான் வரேன்.
ஐயா, ஊருக்கு தலைவர் நீங்க, தப்புக்கு தண்டனை கொடுக்காம போனா எப்படிங்க?
நான் இருக்கிறேங்கிறீங்க, இருக்க.